வணக்கம், ஸ்ரீ நீவி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தன் வெளியே மழை பெஞ்சதால் கையில் தாயத்து கட்டியிருந்தானாம். ஏன்?
ஏன்னா அது பேய் மழையா.
காஃபியை விட டீ தான் நல்லது. ஏன்?
ஏன்னா காஃபில ரெண்டு ஈ இருக்கு, டீல ஒரு ஈ தானே இருக்கு.
ஒரு கல்லை கடலில் வீசுனா என்ன ஆகும்?
ஏன்னா ஈரமாகும்.
தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்?
தீபாவளி அன்னைக்கு பொங்கலை சாப்பிடலாம், பொங்கல் அன்னைக்கு தீபாவளியை சாப்பிட முடியாதுல்ல.
ஒருத்தன் மீன் சாப்பிடும்போது காலில் செருப்பு போட்டுக்கிட்டு சாப்பிட்டானாம். ஏன்?
ஏன்னா முள்ளு குத்திடுமா.
ஒருத்தன் மாடிக்கு விக்க எடுத்துட்டு போனானாமா. ஏன்?
ஏன்னா அது மொட்டை மாடியாமா.
எல்லா ஊர்களிலும் எக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ஊரில் மட்டும் எக்கு அதிகமாக கிடைக்கும். அது எந்த ஊர்?
அதுவா, நம்ம எக்மோர் தான்.
அதாவது ஏபிசிடியில் அதாவது இருபத்தி ஆறு எழுத்து இருக்கு இல்லையா, இதில் ஒன்று மட்டும் மிஸ்ஸிங். அது என்ன எழுத்து?
ஏ டு இசட்ல எப்படி ஒன்று வரும்?
போட்டோகிராஃபி தொழிலில் முன்னேற அவசியமானது எது? திறமையா அதிர்ஷ்டமா?
இரண்டுமே இல்லை, கேமரா தான்.
டைலருக்கு பிடித்த மாதம் எது?
வேற என்ன, தை மாசம்தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.